عملت لحلمي، عملت كثيرا وها قد حصل. سهرت، تعبت وقد طاب ذا اليوم حلم السمر. عملت لحلمي، عملت كثيرا وها قد حصل. سهرت، تعبت وقد طاب ذا اليوم حلم السمر. هلا مرحبا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உணவு திருவிழாவிற்கு பாலக்கீரை மோமோஸ் கொண்டு வந்துகிறேன். கீரைகளின் இரும்பு சத்து, தாது உப்புகளை மேம்படுத்துகிறது. இது உடலுக்கு குளிர்ச்சி தந்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தெளிவான கண் பார்வைக்கு கீரை உதவுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உணவு திருவிழாவுக்கு குதிரவாளி கேசரி கொண்டு வந்திருக்கேன். குதிரவாளி நார்ச்சத்து, இரும்பு சத்து மற்றும் புரதம் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான சிறுதானியம் ஆகும். இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்க விடும் உதவுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உணவு திருவிழாவுக்கு சாமை பன்னீர் பிரியாணி கொண்டு வந்துள்ளேன். சாமை குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து மற்றும் புரதம் கொண்ட சிறுதானியம். இது சர்க்கரை நோயை குறைக்கவும், மலச்சிக்கலை போக்கவும், உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்தவும் உதவுகிறது. இது இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுகள் நிறைந்துள்ளன. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்று உணவு திருவிழாவிற்கு தட்டை பயிர் சாலட் கொண்டு வந்துள்ளேன். இது புரத, நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது செரிமானத்தை மேம்படுத்தல், கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும், இரத்த சர்க்கரை அளவை குறைத்தல், இரத்த சர்க்கரை அளவை குறைத்தல் மற்றும் பக்கவாதம், உயர் இரத்த அபாயத்தை குறைத்தல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது சக்கரவள்ளி கிழங்கு. இது விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஒரு சத்தான கிழங்கு. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. கண் பார்வை, நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமானம் மற்றும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் இது சிறந்த உணவாகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உணவு திருவிழாக்கு ராகி கட்டோரி கேக் மற்றும் ராகி வாஃபிள்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். இது கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து இருக்கிறது. இது எலும்புகளை வலுவாக்கி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இது ஜீரணத்தை மேம்படுத்தி உடல் சோர்வை நீக்கி உதவுகிறது. ஜஸக்கல்லாஹு கைரன்.
வணக்கம். இன்று உணவு திருவிழாவில் திணை லட்டு கொண்டு வந்திருக்கிறேன். திணை அதிக நார்ச்சத்து, கால்சியம், புரதம் மற்றும் இரும்பு சத்து நிறைந்த ஒரு சிறந்த சிறுதானியம். இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உடல்களை தேவையான ஆற்றலை வழங்கவும் திணை உணவுகளை பெரிதும் பெரிதும் உதவுகிறது.